Kuviyam Media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய குவியம் ரிவ்யூ நிகழ்ச்சியூடாக சேறு குறும்படத்தினுடைய விமர்சனத்தினூடாக இணைந்து கொள்ளலாம். விம்ஸ்டார் கிரியேஷன்ஸ் வழங்கும் லிப்சிஜா அவர்களுடைய எழுத்து மற்றும் இயக்கத்திலையும், பிரசாந்த் கிருஷ்ணபிள்ளை அவர்களுடைய இசையமைப்பிலையும், சசிகரன் யோ அவர்களுடைய ஒளிப்பதிவிலையும், துர்கா மகேந்திரன், டேரியன், டினே, ஜொனாத் உட்பட மேலும் பலரது நடிப்பில் வெளிவந்திருக்கின்ற இந்த சேறு குறும்படத்தினுடைய கதைக்களத்தை எடுத்துக்கொண்டார், ஒரு நிறை மாத கர்ப்பிணி ஒருவர் ஒரு நீண்ட தூர நடைப்பயணத்தை மேற்கொள்றதோட இந்த கதைக்களம் ஆரம்பிக்குது. இவ்வாறு நடந்து செல்லுகின்ற இந்த பெண் தன்னுடைய கடந்த கால வாழ்க்கை, அதுலேயுமே குறிப்பாக தான் பாடசாலை கல்வியை கற்றுக்கொண்டிருக்கிற அந்த ஒரு சந்தர்ப்பத்துல எப்படி தடம் மாறி தன்னுடைய வாழ்க்கை போகுது, தவறான நபருடனான ஒரு இளம் வயது காதலால தன்னுடைய வாழ்க்கை எப்படி தலைகீழாக மாறி போகுது அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டங்களை இந்த வழிநடுகளையும் யோசிச்சபடி தன்னுடைய பயணத்தை தொடர்வதாக நகர்ந்து செல்கின்ற இந்த ஒரு கதைக்களம். இறுதியில இவருக்கு என்ன நடந்தது, அந்த காதல் எங்க போய் முடிவடைஞ்சது, இப்ப இந்த பெண்ணினுடைய நிலைமை என்ன அப்படி என்கின்ற ஒரு வினாக்குறியோட படம் நிறைவடையுது. இந்த குறும்படத்தினுடைய காட்சி அமைப்புகள் எடுத்துக்கொண்டா, முதலாவதாகவே இந்த பெண் நடந்து கொண்டு செல்லும் போது தன்னுடைய வாழ்க்கையை மீட்டு பார்க்கிற மாதிரியான ஒரு ஸ்கிரீன் பிளேயை வச்சிருந்தது வந்து பாராட்டத்தக்க விஷயம். அதுலேயுமே குறிப்பாக படிப்படியாக இவருக்கு நடந்த விஷயங்கள், ஆரம்பத்துல தன்னுடைய தந்தையினுடைய கண்டிப்பு, பின்னர் காதலனுடைய அந்த ஆசை வார்த்தைகளுக்கு மயங்குற விதம், பின்னர் அயலவர்களினுடைய சொற்களை கேட்டு கலங்கி நிற்கிற அந்த ஒரு காட்சி அமைப்புகள், இறுதியில தான் எவ்வாறு ஏமாற்றப்பட்டேன் அப்படின்றத உணர்ந்து கொள்ளுகின்ற அந்த தருணம், இப்படியாக அந்த படிப்படியாக அந்த நடைப்பயணத்தினூடாகவே இவை அனைத்தையுமே சொல்லியிருக்கிறது வந்து பாராட்டத்தக்க ஒரு விஷயம். அடுத்ததாக இந்த பெண் பயணிக்கின்ற அந்த வழிநடுகளையும் வந்து போற மனிதர்கள், இவர்களுடனான அந்த உரையாடல், இது வந்து ஒரு யதார்த்த வாழ்க்கையை கண்முன் நிறுத்தி செல்லுது. அதே மாதிரி குறும்படத்தினுடைய அந்த கடைசி காட்சிகளை இவர் வந்து நடந்து போய் கொண்டிருக்கும் போது இன்னும் அந்த பயணம் முடியாம தொடர்வது போல காட்டியிருக்கிறது வந்து சொல்ல வந்த அந்த கருத்தை வந்து ஆழமாக இறுதி காட்சிகளையுமே பதிய வைக்கிறதுக்கு உதவி செய்யுது. இப்படி இருந்தாலும் கூடவே இந்த தந்தை மகளுக்கிடையேயான அந்த உரையாடலின் போது தந்தை வந்து கண்டிக்கும் போது இன்னும் கொஞ்சம் கண்டிச்சிருக்கலாமோ அப்படின்ற மாதிரி யோசிக்க தோணுது. அடுத்ததாக இந்த குறும்படத்தின் பின்னணியில் ஒலிக்கப்பட்ட அந்த இசையமைப்பை எடுத்துக்கொண்டா ஒட்டுமொத்தமாகவே இந்த படத்தினுடைய கதைக்களத்துக்கு வலுச்சேர்க்கிற விதத்துல அமைச்சிருக்கு. அதுலேயுமே குறிப்பாக இந்த ஒவ்வொரு பிளாஷ்பேக் சீனும் முடிஞ்சதுக்கு பின்னராக ஒலிக்கப்படுகின்ற அந்த இசை வந்து அவ்வளவு ஆழமாக மனதுல பதிஞ்சு நிற்குது. அந்த ஒரு சோகமான மியூசிக் வந்து இந்த குறும்படத்துக்கு இன்னும் ஒரு பிளஸ் பாயிண்ட் அப்படின்றே சொல்லிக்கொள்ளலாம். அடுத்ததாக இந்த குறும்படத்துல நடிச்சிருக்கிற நடிகர்களை எடுத்துக்கொண்டா நடித்திருக்கிற அத்தனை பேருமே தங்களுடைய யதார்த்தமான ஒரு இயல்பான நடிப்பை வெளிப்படுத்தி இருக்கிறார். அதுலேயுமே குறிப்பாக அந்த கதாநாயகி வந்து இறுதி கட்டத்துல தான் வந்து ஏமாற்றப்பட்டுட்டேன் அப்படி என்று சொல்லி தான் அறிந்து கொள்ளுகின்ற அந்த ஒரு சந்தர்ப்பத்தில் அவ பார்க்கிற அந்த பார்வை ஒரு ஏமாற்றம், சோகம், கவலை, அதோட எதுவுமே செய்ய முடியாத ஒரு நிலைமை, இது அனைத்தையுமே கலந்த ஒரு பார்வையாக ரொம்பவுமே அழகாக வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த வகையில சமூக விழிப்புணர்வு கருத்தை மையமாக கொண்டு ஒரு அழகான குறும்படமாக எடுக்கப்பட்டிருக்கின்ற சேறு குறும்படம் வெற்றி பெறறதுக்கு குறும்பட குழுவினருக்கு Kuviyam Media சார்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மற்றும் ஒரு ரிவ்யூ நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் கீர்த்தி. மறக்காம குவியம் மீடியாவை லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி குவியம் மீடியாவோடு இணைஞ்சிருங்க.